வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று வியாழக்கிழமை விநாயகர் வழிபாடு வந்துங்க. விநாயகர் வழிபாடு வந்து அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகாத்து துயரம் போம் நல்ல குணமதிகை கோபுரத்துள் வீற்றிருக்கும் செல்வ கணபதியை கை கொ கை தொழுதக்கால். அடுத்து வந்துங்க வன் கண்ணன் வழிபாடு வந்து எப்படின்னா, வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுருகத்து சே சேயிழையான் சென்றிறைஞ்சி அங்கப் பறை கொண்ட ஆற்றை அணி அணிபதுமை பைங்கமலத்தான் தெரியாமல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப் பரிகரைப்பார் ஈரிரண்டு மாலை மால்வரைத்தோளால் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எவரும் திருவருள் பெற்று இன்புறுவரெம்பாவை. அப்புறம் வந்துங்க முருகன் வழிபாடு வந்து முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருகை முகன் தம்பியே விண்ணுடைய த தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே தொடுவேன் நான். அப்புறம் வந்துங்க சிவன் வழிபாடு. உலகெல்லாம் உணர்க்கும் தோதற்கரியவன் நிலவுமாகிய நீர்மலி வேணியன் அகில ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். அப்புறம் வந்து அம்மன் வழிபாடுங்க. நாடும் பொருட்சுவை தோய் தர நாற்கவியும் பாடும் பணியிற் பணித்தருள்வாய் பங்கையா சனத்திற் சூடும் பசு பொற்கொடியே கதனக்குன்றும் செம்பால் காடுஞ் சுமக்கும் கரும்பே சகலா ந சகலா நலவல்லியே. அப்புறம் வந்து குரு வழிபாடுங்க. குணமிகு வியாழ குரு பகவானே மனமுள வாழ்வு மகிழ்வுடையனே அருள்வாய் பிரகஸ்பதி வியாழ கர குரு நேஷா கிரக தோஷமின்றி காட்சி தருவாய். இந்த பாடலை படிங்கங்க. எது முடியுதோ அதை உங்களால் படிங்க, ஒரு வரியாக படிங்க, அவ்வளோதான். வியாழக்கிழமை அன்னைக்கு ஏதாவது சுவாமிக்கு தட்சிணாமூர்த்திக்கு போய் கண்டிப்பாக வந்து வியாழக்கிழமை வந்து கல்வி அறிவு ஞானம்லாம் பிறகு தட்சிணாமூர்த்தியை வந்து மனசார வேண்டி ஒரு ப தொட்டு ஒரு சூடம் கற்பூரத்தை வச்சு கும்பிட்டாலும் போதுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக அருள் கொடுக்குங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.